ரெண்டு வகையான மனிதர்கள் உண்டு ஒன்று வந்து கலகலப்பாக பேசிக்கிட்டே இருக்கிறவங்க இன்னொன்று அமைதியாக இருக்கிறவங்க இந்த எப்படி கலகலப்பாக பேசுகிறது ஒரு கலை அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி அமைதியாக இருக்கிறதும் ஒரு கலை தான் ஆனால் அந்த கலகலப்பாக பேசுகிறவங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு தர்ம சங்கடம் உண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தைக்கு கூட ரெண்டு வார்த்தை பேசிட்டாங்கன்னா உடனே சொல்லுவாங்க என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு பேசிக்கிட்டுருக்க உனக்கு எல்லாம் தெரியுமோ பேசாமாரி அப்படின்னா நம்மளும் சரிங்க அப்படிங்க நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு யோசிச்சுட்டு பேசாமல் இருந்துடும் அதாவது நாம் பேசி மாட்டிக்கிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம மேலே அன்பாக சொல்கிற மனிதர்கள்ட்ட நாம் வந்து கேட்டுக்கணும் ஆனால் சிலர் வந்து நம்மளை தட்டி வைக்கணுங்கிறதுக்காக உனக்கு என்ன தெரியும் உனக்கு எல்லாம் தெரியுமோ அப்படின்னு கேட்பாங்க அப்படி நம்ம தட்டி வைக்கணும்னு சொல்லி உனக்கு என்ன தெரியும் உனக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்குறவங்கள்ட்ட நம்ம பதில் சொல்லணும் என்ன பதில்னால் எனக்கு எல்லாம் தெரியாது ஆனால் எனக்கு என்ன தேவையோ அது தெரியும் அப்படின்னு சொல்லணும் ஏன்னா சில நேரங்களில் நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நம்மளையே நம்ப வச்சுருவாங்க மீண்டும் சந்திப்பு